மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்டங்களை கண்டித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார். கச்சத்தீவு மீட்பு மற்றும் தமிழக மீனவர் விடுதலை விவகாரத்தில் தமிழகத்தின் கோரிக்கைகளை பிரதமர் மோடி புறக்கணிக்கிறார் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் இறுதி விசாரணையை ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் இந்தியா ஜெர்மனியை முந்தி உலகின் மூன்றாவது பெரிய நாடாக மாறியுள்ளது. ஓசூரில் விமான நிலையம் அமைக்க இரண்டு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. சென்னை, கோவைக்கு அடுத்ததாக தொழில் வளர்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. எனவே கிருஷ்ணகிரியில் இரண்டாயிரம் ஏக்கரில் ஓசூர் விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் அருகே வனத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற வாலிபர் மார்பில் குண்டு பாய்ந்து காட்டுப்பகுதியில் உயிரிழந்து கிடந்தது தொடர்பான இரண்டு வழக்குகளை சிபிசிஐடி போலீஸ் விசாரணைக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வேயில் நாற்பது ரயில் நிலையங்கள் உட்பட நாடு முழுவதும் ஐநூற்று எட்டு ரயில் நிலையங்களை இருபத்தி நான்காயிரத்து நானூற்று எழுபது கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கும் பணி ஓராண்டாக நடைபெற்று வருகிறது. பணி முடிக்கப்பட்டுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை வரும் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் மோடி வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக திறந்து வைக்கிறார். தெற்கு ரயில்வேயில் புதுப்பிக்கப்பட்ட பரங்கிமலை, சூலூர்பேட்டை, சாமல்பட்டி, சிதம்பரம், மன்னார்குடி, போளூர், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, விருத்தாச்சலம் உட்பட பதிமூன்று ரயில் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளன. திருநெல்வேலி, கோவை, ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகும் ஆறுகளை இணைத்து அணைகள் அமைக்கும் திட்டத்தை நிறைவேற்ற தாக்கலான வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. ரேஷன் கடைகளுக்கு கம்ப்யூட்டருடன் எடை தராசை இணைப்பதற்கு முன்பாக நுகர்பொருள் வாணிப கழக குடோன்களில் கம்ப்யூட்டருடன் எடை தராசை இணைக்கும் முறையை அரசு கொண்டு வர வேண்டும் என்பது உட்பட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தினர் இன்று மாநில அளவில் போராட்டம் நடத்தினர். சிவகங்கையில் கட்டுமான தொழிலாளர்கள் வீடு கட்ட முழு மானியமாக நான்கு லட்சம் ரூபாய் பெறுவதற்கு நான்காயிரம் ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியிருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தலைவர் ஷேக் தாவூது செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை முழுமையாக வரவேற்கிறோம் என்றும், வகுப்பு வாரியத்தில் பெண்கள் இருவரை உறுப்பினராக சேர்க்க வேண்டும், வாரியத்திற்கு எழுதி வைத்த சொத்து விவரங்களை தொன்னூறு நாட்களில் ஆன்லைனில் பதிய வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளது. அது தவறில்லை. சென்னையில் அண்ணா அறிவாலயம், தேனாம்பேட்டையில் காங்கிரஸ் மைதானம், திருச்சி அறிவாலயம் போன்றவை அனைத்தும் வகுப்பு சொத்துக்கள் தான். நாடு முழுவதும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு மேல் வக்பு வாரியத்திற்கு சொத்துக்கள் உள்ளன. இவற்றில் பத்து சதவீதம் வருமானம் வந்தால் கூட ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வர வேண்டும். இந்த வருமானத்தை சட்டவிரோதமாக வைத்திருப்போர் மீது நடவடிக்கை எடுப்பதோடு அதன் வாயிலாக சம்பாதித்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். ஹைதராபாத்தைச் சேர்ந்த எம்பியான ஓவைசியின் ஆக்ஷனை பார்க்கும்போது தெலுங்கு படம் பார்ப்பது மாதிரி இருக்கும். தன்னை பாஜகவுக்கு எதிரியாக காட்டிக்கொள்வார். ஆனால் பாஜகவினரோடு தான் உறவு வைத்துக் கொள்வார். அவரிடம் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான மூன்றாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ளது. அதை யார் மீட்பது என்றும் ஷேக் தாவூது பேசியுள்ளார். தேமுதிக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வரும் முப்பதாம் தேதி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வெளிச்சந்தை கேவி மகாலில் நடக்கவுள்ளதாக தேமுதிக தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்க உள்ளதாகவும், கட்சியின் எதிர்கால அரசியல் முடிவுகள், திட்டங்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்க உள்ளதாகவும், கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கிணற்றில் குதி என்று பிரதமர் மோடி சொன்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு செய்வேன் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். அத்துடன் பதவிகள் வரும் போகும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சுறுசுறுப்பாக களத்தில் போராட வேண்டும். திமுகவின் ஊழலை தொடர்ந்து வெளிச்சம் போட்டு காட்டுவேன். இதில் எந்த தொய்வும் கிடையாது. மோடிக்காகத்தான் அரசியலுக்கு வந்தேன். அவர் கிணற்றில் குதிக்கச் சொன்னாலும் குதிப்பேன். ஒரு கட்சியை பார்த்தோ அதன் சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரவில்லை. மோடி சொன்னால் அதை கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவேன். அவரது கட்டுப்பாடுகளை முழுமையாக ஏற்று செயல்படுவேன் என்றும் annamalai கூறியுள்ளார். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் மகப்பேறு உதவியாளர்களான ஆயாக்களுக்கான ஊதியத்தை உயர்த்த வாய்ப்பில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கைவிரித்துள்ளார். சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏ ரவி ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் ஆயா என்று அழைக்கப்படும் மகப்பேறு உதவியாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே ஊதியம் வழங்கப்படுகிறது. சிறப்பாக மகப்பேறு பெற உதவிகள் செய்யும் ஆயாக்களுக்கு கருணை பார்வையுடன் ஊதியத்தை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றார். அதற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மாதம் இரண்டு மூன்று பிரசவங்கள் மட்டுமே நடக்கின்றன. ஆயாவிற்கு வேலை எவ்வளவு நேரம் இருக்கும் என்பது எம்எல்ஏவிற்கு தெரியும். தமிழகம் முழுவதும் இந்த நிலை உள்ளது என்றும் பேசியுள்ளார்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து வழக்கை மாற்றக் கோரி டாஸ்மாக் நிறுவனம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றதில் இருந்து அந்நிறுவனம் தவறு செய்தது நிரூபணமாகி உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். வழக்கை சந்திக்க திராணியில்லாத டாஸ்மாக் நிறுவனம் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளது. அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் அனைத்தையும் வேறொரு மாநில உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. இதை சட்டசபையில் பேச முயன்ற போது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது அது குறித்து பேசக்கூடாது என்றனர். அதை ஏற்கிறோம். ஆனால் அரசு நிறுவனம் உச்சநீதிமன்றம் சென்றது குறித்து பேச அனுமதி கேட்டோம். உச்சநீதிமன்றம் சென்றதன் வழியே டாஸ்மாக் நிறுவனம் தவறு செய்தது நிரூபணமாகி உள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.